பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அது மட்டுமின்றி அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரூ ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்குவதாக அர தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் வருமான வரி செலுத்துவோர்கள் அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு ரூ ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படாது என்று அறிவிப்பு தெரிவித்திருந்தது. தற்போது அதற்கான புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு தனது அரசாணையில் பொங்கல் திருநாளுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பில் வருமான வரி செலுத்துவோர் அரசு ஊழியர்களுக்கு ரூ ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படாது என்று தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது வருமான வரி செலுத்துவோருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பொங்கல் பரிசு ரூ ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி செலுத்துவோர் அரசு ஊழியர்கள் அரிசி ரேஷன் அட்டைதாரர்களாக இருந்தால் அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பும் ரூ ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.